வணக்கம், welcome to Bullet Man Organic Farm. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி முட்டையை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முட்டையை எடுத்துக்கலாம். முட்டை எப்படி பழைய பெட்டி இந்த மாதிரி இடங்கள்ல போட்டு வச்சுருக்கோம். நம்ம முட்டையை நம்ம தான் கலெக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம நண்பர் சொல்லியிருந்தாரு, சூப்பர் மார்க்கெட்டில் நாட்டுக்கோழி முட்டை வாங்கியிருந்தேன், முட்டையை பொரிக்கும் போது உள்ள சிகப்பாக பிளட்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நார்மலாக வந்து நம்ம முட்டை விற்பனை செய்யும்போது சேவல் விடாமல் கோழி முட்டையை எடுத்து தான் நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து கொடுக்கணும். சூப்பர் மார்க்கெட்டுக்கோ சில்லறை வியாபாரத்துக்கோ இல்லை நம்ம ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணும்போது சேவல் விடாத முட்டையை தான் யூஸ் பண்ணணும். இப்போ சேவல் கூட விட்ட முட்டையை வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்னா அது கருப்பிடிச்சிரும். அதனால் முட்டை வியாபாரம் செய்கிறவங்க வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் முட்டை வாங்கி சேல் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் கருப்பிடிச்சிரும், அது உங்களுக்கு வியாபாரத்துக்கு வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி கலெக்ட் பண்ணுற நாட்டுக்கோழி முட்டைங்களை நாங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அப்போ தான் முட்டை கெட்டு போகாமல் பத்திரமா இருக்கும். பொரிப்பு திறன் அதில் அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ கலெக்ட் பண்ண முட்டையை எப்படி நம்ம ஹேச்சிங்க்கு வந்து இன்குபேட்டரில் ஏற்றுறோன்றதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.